அதுல ஒரு சீன் வரும், எல்லாரையும் ஒன்னாக்கிட்டு ஒரு குரூப் மாதிரி பண்ணி அதுல இருந்து நம்ம இனிமே சண்டை போட்டாகணும் அப்படின்ற சென்ஸ் வரும். ஸோ நாம சண்டை செய்யணும். Done brother.
Avatar 2வும் பார்த்துருக்கேன். இப்போ இந்த 3யும் பார்த்ததுல ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்திருந்தோம். மூவி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
என்ன ஸ்பெஷலாக இருந்துச்சு மேடம் இந்த 3ல?
லாஸ்ட் கிளைமேக்ஸ் எப்பவுமே சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டும் அப்படி தான் இருந்தது, இந்த பார்ட்டும் அப்படி தான் இருந்துச்சு.
படத்துல என்ன லவ் சீன் என்ன இருக்கா?
கர்னலுக்கும் அந்த இது ஒன்று இருக்குது, பாருங்க, பார்த்தா நல்லா இருக்கும். ஸ்பைடர் கேரக்டர் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் அவர் தான் ஒரு இதுவே இருக்கு. சாரி, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
மேடம், படம் லென்த்தாக இருக்குங்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா?
லென்த்து அப்படின்றது தெரியல. படம் அவதார் பிடிச்சவங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிக்கும்.
கிளைமேக்ஸ் இந்த மாதிரி இருக்கு மேடம்.
கிளைமேக்ஸ் எப்போவுமே அசோஷியல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு.
பார்ட் 4 எது கொடுத்துக்கிறாங்களா?
அது இருக்குமான்னு தெரியல, ஆனால் ஸ்பைடர் வச்சு மேபி இருந்தா இருக்கலாம் அப்படின்றது தான். இருக்கலாம். Thank you.
குழந்தைங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க? குழந்தைங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த படம்?
அந்த ஃபிஷ் வர சீன் அது எல்லாத்துலேயுமே வந்து பசங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவாங்க.
உங்களுக்கு பிடிச்ச
ஆக்சுவலி என்னோட பேபி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சொல்லுங்க மேடம்.
சாரி,
படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன சொல்ல முடியுமா?
படத்துல பிடிச்ச சீன் வந்து அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல தான் ஒரு 20 மினிட்ஸ் அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
Avatar fire and ash வந்து மூணாவது பார்ட்டு. படம் வந்து பஞ்சபூத தத்துவங்களை பற்றி பேசுது. அவதார்னு ஏன் முதல்ல பேர் வந்துச்சு, இந்த கதையோட கரு எங்கேருந்து வந்துச்சுன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. கதையோட கரு அமெரிக்காவுடைய பழங்குடி மக்களுக்கும் ஐரோப்பியர்கள் அப்போ வந்து சுரண்டப்பட்டதுக்கும் இடையேயான கதை தான் கருவாக எடுத்திருக்காரு ஜேம்ஸ் கேமரூன். இது 1994லேயே அவர் வந்து 80 பக்க வரைவை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் 1997ல டைட்டானிக் ரிலீஸ் ஆனிச்சு. அது வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டு 2009ல அவதார் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அவதாருடைய பேரே வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்திற்கு சம்பந்தப்பட்ட பேர் தான். Because என்னன்னா அதை வந்து அவதாரம்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு தடவையும் உருவெடுத்து வருது. எதுக்காக அவதாரம் வந்து பூமிக்கு வருது அப்படின்னா, கதையில புனையப்பட்டது என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மக்களையும் இயற்கை வளங்களையும் காப்பதற்காக தான் வருது. அதை பேஸ் பண்ணி தான் இங்க 5 நில தத்துவங்களை பத்தி பேசுறாங்க. முதல்ல வந்து நிலத்தை பத்தி பேசிட்டாங்க 2009ல, 2012ல நீரை பத்தி பேசிட்டாங்க, இப்ப நெருப்பை பத்தி பேசுறாங்க இந்த படத்துல. இதுக்கப்புறம் 2029, 2032ல காற்று மற்றும் ஆகாயம், இந்த பஞ்சபூத தத்துவத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். கதையினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்ல இன்ஃபர்மேஷனை வந்து எங்க இருந்து இந்த கேரக்டருக்காக டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, டான்ஸ் வித் வூல்ஸ்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையில இருந்தும் ஜப்பானிய அனிமேஷன் ஃபிலிம் ஒன்று இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் மோனோவாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படத்துல இருந்தும் இந்த கேரக்டர்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனுடைய தாக்கத்துல ஜேம்ஸ் கேமரனுடைய 19வது வயசுல ஏற்பட்ட சில கற்பனைகள்லையும் இந்த படங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்க. ஏன்னா 3D visual அவ்வளோ அழகா இருக்கு. விஷுவல் டெக்னாலஜிஸ் வந்து ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோ கேம் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ கேமில் வந்து 3 வகையான கேமரா யூஸ் பண்ணுவோம். ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் கேமரா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் கேமரா, மூணாவது பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்டிவ் கேமரான்னு சொல்லுவாங்க. ஸ்டாண்டர்ட் கேமரா பார்த்தீங்கன்னா கேமரா இருக்கும், அதுக்கான மூவ்மெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறது. ட்ராக்கிங் கேமரா நம்ம ஆப்ஜெக்ட் பின்னாடியே வர்றது. இன்ட்ராக்டிவ் கேமராங்கிறது 50% of automated and 50% of input கொடுக்கறது. ஸோ விஷுவல் எஃபெக்ட் ரொம்ப அழகாக இருக்குது. 3Dக்காக மெனக்கெட்டு இருக்காங்க இந்த படத்தில், அதை பார்க்க முடியுது. ரியல் ஐடி 3D use பண்ணியிருக்காங்க, ஐமேக்ஸ் 3D use பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி டால்பி 3D use பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 3Dsலாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தை வந்து தயவுசெய்து தேட்டரில் பாருங்க. ஏன்னா படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. லென்த் ஒரு குறை, திரைக்கதை ஒரு குறை, அங்கங்கே மியூசிக் கொஞ்சம் லேக் ஆகுது. ஒரு 30 நிமிஷம் திரைக்கதையை லென்த்தை குறைச்சிருந்தா திரைக்கதை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. Thank you so much.
Part 1, part 2, part 3ல உங்களுக்கு எது ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? இது என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக ஆப்வியஸாக ஒன் தான் ப்ரோ, பார்ட் 1. ஏன்னா சின்ன வயசுல பார்த்து ரொம்ப மிஸ்மைஸ் ஆகி பார்த்த பாட்டு இது.
ஓ
ஸோ அது எல்லாமே இப்போ இதை 3ன்னு பார்க்குறப்போ நல்லா இருக்கு.
ஓகே, நீங்க ஒரு டெக்னீஷியன் தான் இருக்கீங்க போல் இருக்கு. என்னவா இருக்கீங்க இதுல?
நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கேன் ப்ரோ.
பார்ட் 1 இதுல நீங்க இதுல பார்ட் 3ல வந்து ஹீரோ கொடுத்துருக்கோம்.
பார்ட் 2 and 3ல ஹீரோக்கு நான் லைக் லோவாக்.
ஓகே, நீங்க டப்பிங் யாருக்கு கொடுத்தீங்க நீங்க?
லோவாக்கு.
எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு உங்களுக்கு?
நான் ஆல்ரெடி நிறைய பண்ணியிருக்கேன் பிரதர். நிறைய மெசேஜ் கொஞ்சம் கொஞ்சமா லோ, இப்போ லோக்கா ரீசெண்டா, அது இல்லாம பொன்னியின் செல்வன், சலார், ஆடு ஜீவிதம்
ஓகே ஓகே, உங்க வாய்ஸ் வந்து இவருக்கு சூட் ஆகும்னு யாரு ஃபைனல் பண்ணது?
எல்லாமே ஹையர் டிசிஷன்ஸ் தான் பிரதர். That is Disney சைட்ல இருந்து அப்ரூவ் பண்ணதா. அண்ட் ஸ்பெஷல் thanks to ஆப்வியஸா பிரசாந்த் அண்ணா, சந்தோஷ் அண்ணா, அவங்களுக்குலாம் தான் சொல்லணும். பிரதாப் அண்ணா சாரி, because அவங்களாம் தான் ஓகே இவனை மேபி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ அந்த டைம்ல போன வாய்ஸ் தான் இன்னும் எனக்கு ஓப்பன் ஆகல, அப்படியே கிராக்காகவே தான் இருக்கு.
ஓகே, உங்க டப்பிங் வாய்ஸ் பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கும்பொழுது ஆல்ரெடி நீங்க நிறைய கொடுத்துருப்பீங்க, இதுதான் ஸ்பெஷல் நினைக்கிறீங்களா?
ஏன் ஆப்வியஸா இந்த மாதிரியான ஒரு படத்துல நம்ம ஒரு சின்ன பாட்டா இருக்கிறதே பெரிய விஷயம் இல்ல.
ஆமா.
ஏன்னா நல்லா சின்ன வயசுல வாவ் அப்படின்ற பார்த்த ஒரு படத்தை இப்ப இதுலயே ஒரு டெக்னீஷியனா இருக்குன்ற போது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல.
ஓகே, இதுல ஹைலைட்டா பேசின ஒரு டயலாக் எங்களுக்காக, ஆடியன்ஸ்க்காக, அப்பதான் ஹைலைட்டா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓப்பன் என்ன எப்படி இருந்தது, எப்படி வாய்ஸ் பார்த்தீங்க?
வாய்ஸ் சரியில்லை பிரதர். ஓகே, அதுல ஒரு சீன் வரும், எல்லாரையும் ஒன்னாக்கிட்டு ஒரு குரூப் மாதிரி பண்ணி அதுல இருந்து நம்ம இனிமே சண்டை போட்டாகணும் அப்படின்ற சென்ஸ் வரும். ஸோ நாம சண்டை செய்யணும். Done brother.
தலை வலிக்குது, டீ சாப்பிடலான் இருக்கு. ரொம்ப லென்த்து, 3.5 மணி நேரம் முடியல என்னால. சன் டிவில கொடுத்திருந்தா மெகா சீரியல் போட்டிருப்பாங்க, கட் பண்ணி கட் பண்ணி தொடரும் தொடரும் சொல்லிட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம பார்த்தோம்ல, அதுல இருந்த அந்த ஒரு சுவாரஸ்யம், செகண்ட் பார்ட் கூட ஓகே தான். பட் தேர்ட் எல்லாம் வந்து ரொம்ப லென்த்து ப்ரோ, முடியல ப்ரோ. அதுவும் கமலா தேட்டர்ல வந்து நீங்க 3.5 மணி நேரம் அந்த சீட்ல உட்காரணும்னா அதுக்கெல்லாம் ஒரு மன தைரியம் வேணும், புரியுதுங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். விஷுவல் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, நம்ம அது ஹாலிவுட் மூவி, அதை நம்ம வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்க்கணும். பட் ஓகே தான், நமக்கு அது ரிப்பீட்டடா இருக்கு. நம்ம அந்த அவதாரன்ற விஷயம் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம். நம்ம மக்களுக்கு தான் வந்து ஏதாவது புதுசா ஒன்று கொடுத்துட்டே இருக்கணுமே, சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக மாட்டாங்கல்ல. அந்த வகையில வந்து படம் வந்து ஓகே தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை.
ஸ்டோரி வைஸ் எப்படி?
ஸ்டோரி வைஸ் டிராகு, ரொம்ப டிராகு, லென்த்து ரொம்ப டியூரேஷன் 3.5 மணி நேரம். கிறிஸ்பா பண்ணியிருக்கலாம், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா பண்ணியிருந்திருக்கலாம். அவர் எங்க கோட்டை விட்டாருன்னு தெரியல. மேபி அடுத்தது நம்ம தலைவர் வந்து ஜேம்ஸ் கேமராமேன் வந்து சீரியல் எடுக்க போறதுக்கு கரெக்டா இருக்கும். சன் டிவில இதுலயாச்சும் போனாருன்னா சீரியல் எடுக்கலாம், அவர் கரெக்டா இருக்கும்.
ஓகே, லவ் சீன்லாம் இருக்கா? அதில் காமெடி, ஃபைட்லாம்,
லவ் சீன் வந்து வில்லனுக்கும் வில்லிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு லவ் சீன் இருக்கு. அது நம்ம ஜென்சி கிட்ஸ்லாம் பயங்கர ஃபன் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஆமா, அது ஒரு மாதிரியான லவ் சீன்.
ஃபைட் சீக்வன்ஸ் எப்படி இருக்கு?
ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருக்கு. கொஞ்சம் தான் இருக்கு ப்ரோ, ரொம்ப லென்த்து ப்ரோ. எனக்கு என்னன்னா இந்த படத்தை வந்து நல்லா கிறிஸ்பா பண்ணியிருக்க வேண்டிய விஷயம், 3.5 மணி நேரம் லென்த்தா பண்ணது வந்து நம்மளால முடியல, பாக்குறதுக்கே முடியல. அதுவும் இல்லாம சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய கம்மியா இருக்கு, நிறைய இல்லை, அவ்வளவுதான்.
படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படம். பட் இருந்தாலும் பிரச்சனை என்னன்னா வந்து ரொம்ப பெரிய படம். ஸோ 3 hours 17 minutes இருக்கிறதுனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த டைலாக்ஸ்லேயே சொல்றதுனால மக்களுக்கு அது கொஞ்சம் லைட்டாக டயர்சமாக இருக்கிற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் விஷுவலைசேஷனும் சரி, அவங்க சொல்ல வந்த கதையும் சரி, ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக பேச ஆரம்பிச்சாலே ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் தேவையில்ல விஷயங்களை தான் காமிச்சிருக்காங்க படத்துல. பட் அதை கொண்டு கொஞ்சம் லைட்டாக குறைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு.
ஓகே, என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? வேற என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க?
அவதாரோட ஸ்பெஷலே வந்து விஷுவலைசேஷன் தான். ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்கலாம், ஒரு அற்புதத்தை நம்ம பார்க்கலாம் கண்டிப்பா. ஸோ வந்து அதுவும் 3Dல பார்க்கும்போது நம்ம பக்கத்துல வருது அந்த தண்ணி அடிக்கிறதுலாம் வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ ஐமேக்ஸ் மாதிரி ஸ்க்ரீன்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அந்த கதையும் சரி, ஒரு வித்தியாசமான ஒரு அந்த ஒரு அவங்க வித்தியாசமான ஆளுங்க மாதிரி இருப்பாங்க. அந்த கதையை ரொம்ப நல்லா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ வில்லன்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தடவை இன்னும் கொஞ்சம் ஒரு ரொம்ப கொடூரமா ஒரு 2 வில்லன்கள் காமிச்சிருக்காங்க. அதுவே வந்து என்னதான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுங்கிற அந்த கொஸ்டின் மார்க் கண்டிப்பா இருக்கதா செய்யுது. கடைசியில வந்து அந்த கிளைமேக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து முடிய முடியும்னு இருக்குது. பெரிய கிளைமேக்ஸ், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிளைமேக்ஸே எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா தான் இருக்கு, பட் பார்க்க தோணுது. பட் அந்த 3D கண்ணாடியை போட்டு அந்த 3 hours பார்க்கும் போது நமக்கு கொஞ்சம் டயர்சமா இருக்கு. ஸோ அதனால ஒரு 2Dல பார்த்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் தோணுது, கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருக்கும்.
ஃப்ரீயா இருக்கு.
பட் இருந்தால் நல்லா நல்லா தான் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த லைட் அந்த பெரிய படமா இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. பட் இருந்தாலும் ரொம்பவே நல்ல படம்.
ஆடியன்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ரொமான்ஸ், காமெடி அதெல்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்கு. காமெடின்னு கிடையாது, நம்ம தமிழ் டப்ல ஒரு 3-4 இது வந்து காமெடி பண்ணியிருக்காங்க, அது நல்லா இருக்கு. அதான் வந்து ரொம்ப மொக்கையா பண்ணாம ரொம்ப டீசெண்டான தமிழ் டப்பிங்கா இருக்கு. ஒரு 3-4 விஷயங்கள் டைலாக்லாம் வந்து ரொம்ப நச்சுன்னு பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ரொமான்ஸும் சரி, எமோஷன் சீன்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபேமிலி பாண்டிங் ஆஸ் யூஷுவல் அவதாரில் இருக்கும் அந்த ஃபேமிலி பாண்டிங்லாம் இதுலேயும் வந்து நல்லாவே கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் பார்ட்டோட தேர்ட் பார்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி தான் தோணுச்சு.
ஓகே, இதுல வந்து காஸ்டியூம் அதை பத்தி பேச முடியாது நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக அனிமேஷன்னால அவங்களுடைய அந்த ஏரியாலாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு சார் அந்த உலகம்?
ஆமாம், அந்த உலகம் வந்து அதே வாட்டர் உலகம் தான். வாட்டர் உலகம்ல ஒரு ஃபயர் மாதிரி ஒரு இன்னொரு விலங்கு, ஒரு விதமான ஒரு இன்னொரு கிரீச்சர் காமிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஸோ அது காமிக்கும் போது ரொம்ப வித்தியாசம். இந்த செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் அதுல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷனாக காமிக்கிற மாதிரி தோணுது. கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி தோணுது அது. ஸோ அந்த ரெட் கலர்ல ஒரு அவதார் வந்தது வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்ததுனால அது கொஞ்சம் பெட்டரா இருந்த மாதிரி தான் தோணுச்சு.
குழந்தைங்க எந்த அளவுக்கு ரசிப்பா நினைக்கிறீங்க?
குழந்தைங்களுக்கு வந்து பெரிய படமா இருக்கிறதுனால அவங்க கண்ணாடி போட்டு பார்க்கறதுனால தூக்கம் வர சான்ஸ் இருக்கலாம். அவங்க 2Dல காமிச்சிங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப பேசுறாங்க, ரொம்ப சண்டை போட்டே இருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற மக்கள்லாம் வெறும் சண்டை மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்க. ஜஸ்ட் அவங்க பேசுறதுனாலே ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஆனா முக்கியமான விஷயங்கள் தான் பேசுறாங்க, கதைக்கு தேவையானதான் பேசுறாங்க. பட் மக்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் பார்க்குற உலகமாயிடுச்சு. வீடியோலாம் பெரிய வீடியோஸ்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா பண்ணியிருந்தா வந்து குழந்தைங்களும் சரி மற்றவங்க எல்லாம் நல்லா பார்த்துருப்பாங்க. பட் பிரம்மாண்டம் ஒரு நல்ல தேட்டரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவா இருக்கும். செகண்ட் பார்ட்டோட தேர்ட் பார்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, டாப்னா 1ஆ 2ஆ 3ஆ எது சொல்ல போறீங்க?
1, 3, 2 சொல்லுவேன்.
யாருக்கு சொல்றீங்க?
ஆமாம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி மெயினான சீன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்புறம் அந்த எல்லா அனிமல்ஸும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண வர்றது அதெல்லாம் செகண்ட் பார்ட்டில் வந்த மாதிரியே தான் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
10க்கு எவ்வளோ கொடுப்பீங்க அது?
10க்கு 8 கொடுக்கலாம். ஏன்னா 8ம் அது எதுக்காகனா அந்த 2 எதுக்கு குறைச்சுன்னா ஸ்டோரி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். சேம் அதே செகண்ட் பார்ட்டோட எண்டிங் மாதிரியே தான் இருந்துச்சு. இப்போ செகண்ட் பார்ட்டோட கடைசி சீனும் இந்த தேர்ட் பார்ட்டோட கடைசி சீனும் பார்த்தா எது எந்த படம்னு தெரியாது, அதே மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட தண்ணியிலேருந்து வர எல்லாம் ஒரே மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க, அது ஏவா ஹெல்ப் பண்ணுறாங்க, கெஞ்சுறாங்க, அதே மாதிரி போகுது. கொஞ்சம் கதை கொஞ்சம் வேற மாதிரி ஹெல்ப் இது பண்ணியிருக்கலாம். நான் அந்த பொண்ணையும் ஏவாவா காமிச்சிருவாங்க, அவ தான் ஏவாவா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவான், அது மாதிரிலாம் காட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். திருப்பியும் அதே செகண்ட் பார்ட் மாதிரி ஏவா கிட்ட போய் கெஞ்சுற மாதிரி அதே மாதிரி வச்சுட்டாங்க. அது ஒன்று தான் நல்லா, மற்றபடி எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிளாஷ் ஆகணும் இல்லை, சத்தியமாக புரியாது. இவங்க எதுக்கு இங்கே போகிறாங்க, இவன் ஏன் இங்கே வரான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மாற்றி மாற்றி இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலின்றாங்க. இவன் எதுக்கு இவனுக்கு இவ்வளோ பில்டப் எதுக்கு கொடுக்குறாங்க, இவன் எதுக்கு இவ்வளோ ஹீரோ ஏன் இவ்வளோ இவன் பேச்சு எல்லாரும் கேட்குறான், அது மாதிரிலாம் புரியாதுல்ல. அதனால ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் பார்த்துட்டு தான் பார்க்கணும் டெஃபினட்டாக. அது ஒன்று தான், மற்றபடி அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. விஷுவல் ட்ரீட்டுக்காகவே படம் பார்க்கலாம். படம் ஸ்டோரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஸ்டோரி சொல்கிறதுனால அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோவாக போன மாதிரி தெரியும். பட் அது விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. Second half super. Last 20 minutes சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சூப்பர்.
ஓகே, இதுல என்ன ஸ்பெஷல் என்ன சொல்லுவீங்க?
ஸ்பெஷல்னா விஷுவல் தான்.
சொல்தான்
ஆமாம், கண்டிப்பாக அந்த எஃபெக்ட் தான்.
ஸ்டோரி வைஸ் ஃபீல் பண்ண முடியுதா?
அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஸ்டோரி நம்ம ஒரு தமிழ் சினிமாவோட ஸ்டோரி மாதிரி தான். அழகான நார்மலாக எல்லா சினிமாவிலும் வரும் அதே ஸ்டோரி தான். வில்லன் வில்லி இனக்குழுக்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், இதுதான் ஸ்டோரி ஃபுல்லாகவே. நல்லா பண்ணியிருந்தாங்க. விஷுவல்லாம் சான்ஸே இல்லை. இதை கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கணும். அது குழந்தைங்களை கூட்டு வந்து பார்க்கணும். ரொம்ப அழகாக இருக்கு. விஷுவலாக பின்னிட்டாங்க.
Okay, part 1 part 2 part 3 எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா பார்ட் 1 தான் சொல்லுவேன். ஆமாம், ஏன்னா அந்த பிரம்மாண்டமான அந்த ட்ரீ அந்த இதுக்கு இதை ஒப்பிட முடியல. பட் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. விஷுவலாக ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டு தான் எனக்கு பிடிச்சது. Thank you.